இந்த வெண்டைக்காய் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு பார்த்துங்க. சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும் கடை வெண்டைக்காய்க்கு இந்த வெண்டைக்காய்க்கு வித்தியாசம். ஒரு வெண்டைக்காய் சாப்பிட்டா தெரியாது, ரெண்டு வெண்டைக்காயும் சாப்பிடணும். கடையில் வாங்குற வெண்டைக்காயும் சாப்பிடணும், இதையும் சாப்பிடணும். அப்போ தான் அது வித்தியாசம் தெரியும். அது சூப்பராக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோம், அந்த செடிகள் எல்லாம் எப்படி பராமரிக்கிறோம், அதை பராமரிக்கிறதுக்கு அது ஊட்டச்சத்தா நம்ம என்ன அதுக்கு உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நேரடியாக பார்க்கலாம் வாங்க. மாடி தோட்டத்துக்கு பூச்செடிகளுக்கெல்லாம் உரமாக நான் கொடுக்கறது இந்த அளவு செழுமையாக இருந்து பூக்கிறதுக்கு காரணம் இந்த புண்ணாக்கு தான். இந்த புண்ணாக்கு வந்து இப்போ இது வரைக்கும் ஊற வச்ச புண்ணாக்கு தானே இன்றைக்கி ஊற்றிட்டேன். இப்போ புதுசாக இப்போ ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ 1 கிலோ புண்ணாக்கு போட்டிருக்கேன். புண்ணாக்கு போட்டு இப்போ அரை அடுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா ஒரு 10 நாளைக்கு கிட்ட அது ஊறும். ஊறி போய் நல்லா புளிச்சு ஸ்மெல் வந்துடும், அந்த அளவுக்கு புளிச்சிடும். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த அடுக்கால் 2 அடுக்கு தண்ணி ஊற்றலாம். அதில் ஊற்றி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி எல்லாம் கலந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு செடிக்கும் அப்படியே மூடி வச்சுருவேன். ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு கப்பு வீதம் ஊற்றுவேன். நிறைய தண்ணி ஊற்ற மாட்டேன். அங்கே வந்து புதுசாக ஊற வச்சுருக்கேன். இது வந்து போன வாரம் ஊற வச்சு புளிச்ச தண்ணி. இதை வந்து அடுக்கு நிறைய 1/2 கிலோ தான் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து அந்த அடுக்கில் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு இந்த கப்பால் ஒரு கப்பு வீதம் தண்ணி ஊற்றுறேன். எல்லாத்துக்குமே ஊற்றுறேன். பன்னீர் ரோஸுக்கு எல்லா ரோஸுக்குமே ஊற்றி அந்த பூக்கள்லாம் நிறைய என்கிட்ட பூக்கிறதுக்கு காரணமே அந்த புண்ணாக்கு தண்ணி தான். இந்த பாருங்க, பன்னீர் ரோஸு செடி வந்து போன வருஷம்லாம் காஞ்சி இருந்துச்சு. பூத்து முடிஞ்சோன்னே இந்த வெயிலுக்கு ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து நல்லா துளிர் அடித்து பூத்துருக்கு. இப்போ வந்து இப்போ இந்த மாதத்துக்கு இதுக்கு நான் இப்போ 3 கோஸ் ஊற்றிருக்கேன். 3 கோஸ் இது வரைக்கும் 15 நாளைக்கு ஒரு தடவை ஊற வச்சு ஊற வச்சு புண்ணாக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றிருக்கேன். இது நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லா மொக்கு நல்லா வந்து பாருங்க, எல்லாத்துலேயும் ஒரு துளிர் அடிச்சதுன்னா அதில் 10 மொக்கு வைக்காமல் இருக்கவே இருக்காது. நிறைய பூத்துருச்சு. இப்போ இந்த ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் பூத்துருக்கு. திரும்பவும் துளுத்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த வெண்டியை பாருங்க. இந்த வெண்டி வந்து போன வருஷம் போட்ட காய்ச்ச வெண்டி. நான் என்ன பண்ணேன், காய்ச்சன்னா அந்த செடியை அடியோட அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு திரும்பவும் இந்த மாதிரி புண்ணாக்கு தண்ணியை ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றவும் இங்கே பாருங்க, இந்த ஒரு காய் காய்ச்சிருக்கு.
இதோ ஒரு காய் காய்ச்சிருக்கு, இதோ பிஞ்சு வச்சுருக்கு, இதோலாம் நிறைய மொக்கு வச்சுருக்கு, பிஞ்சு வச்சுருக்கு. இதை வந்து நான் எனக்கு வந்து சுகர் இருக்குங்கிறதுனால நான் டெய்லி வரும்போது நான் சமைக்கிறதுக்கு பறிக்கிறது கிடையாது. மாடிக்கு வரேன்னா இதை பிஞ்சாவே பறித்து சாப்பிட்ருவேன். இது மாதிரி வேருக்கும் பக்கத்தில் ஊற்றுங்க, ஆனால் வேரில் ஊற்றாதீங்க. நான் நல்லா அரை அரை கப்பு முக்கால் கப்பு கிட்ட ஊற்றிருக்கேன் எல்லாத்துக்குமே. பாருங்க, அதை பாருங்கள், மல்லிகை செடி. இதுக்கு வந்து கணக்கே இல்லாமல் அது பாட்டுக்கு துளுக்குது, மொக்கு வைக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அதை வெட்டி விட்றேன், திரும்ப துளுக்குது, மொக்கு வைக்குது. இது சீசன் இல்லாமல் பூத்துக்கிட்டு இருக்கு இந்த மல்லிகை. இது ஆனால் இந்த செடி வந்து போன வருஷத்து செடி தான், திரும்பவும் துளுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ மொக்கெல்லாம் வச்சுருக்கு பாருங்க. செடியை பார்த்தா சின்னதாக இருக்குது. ஒரு செடி வந்து 4 பக்கமும் கிளச்சி அதில் அப்படியே மொக்கு வைக்கிது. மொக்கு வச்சு அப்படி அப்படியே காய் டெய்லி 2 காய் எனக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக காய்ச்சிட்டு இருக்குது. இது மாதிரி நீங்களும் ஒரு ஒரு செடி இது மாதிரி ஒரு grow பேக் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் சமைக்கிறதுக்கு வேணாலும் கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு அறிவு நல்லா வளரும் இதுலேருந்து சாப்பிட்டோம்னா. அது மாதிரி இவங்க கொடுக்கறதுக்கு பச்சையாக சாப்பிட்றதுக்கு தேவலாம். இது மாதிரி வச்சுருக்கிறது. துளசியும் வச்சுருக்கேன். இப்போ மார்கழி மாதத்துக்கு துளசி டெய்லி பெருமாளுக்கு வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இது கிள்ளிட்டு போயிடும். அதுலேருந்து போன வருஷம் வாங்கின செடி இது வந்து போன வருஷம் பூத்துட்டு காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த இப்போ புண்ணாக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற இது என்னன்னு கேட்டால் நல்லா துளுத்து வருது. இதில் வந்து இப்போ நான் அந்த சைட்லேயே புண்ணாக்கு தண்ணியை ஊற்றுறேன். இது வந்து சிவப்பு கலரு, இது வந்து ஃபேண்டா கலரு. இதை பாருங்க, அதை மொக்கு வச்சிருக்கு, அரை பூவா பூத்துருக்கு, இதோ வேற மொக்கு வச்சிருக்கு, திரும்பவும் இன்னும் துளுக்குது, இதுக்கும் ஊற்றுறேன். இது வந்து பன்னீர் ரோஸு, பன்னீர் ரோஸ் இதில் வந்து பூத்து பறிச்சுட்டேன் பூ. இதில் இது வந்து மஞ்சள். இது வந்து ஃபார்மில் வாங்கினது தான். அது மாதிரி போன வருஷம் வாங்கி எல்லாம் காஞ்சி போய் திரும்ப வேர்லேருந்து எல்லாம் துளுத்து இதெல்லாம் இப்போ பூத்துருச்சு. இப்போ இதில் பாருங்க, கொத்தா 4 மொக்கு வச்சிருக்குது. இது மாதிரி இருக்க ஊத்துறதுனால உங்களுக்கு நல்லாவே மொக்கு நல்லா சின்ன பூவாக இருந்தால் கூட அது இந்த மாதிரி தண்ணி ஊத்துறதுனால நல்லா பெருசாக வளர்ந்து பூவை பார்த்தா நல்லா பெரிய பூவாகவே இருக்குது. இது இந்த அண்ணா கூட வந்து ஓட்டை ஆயிடுச்சு. ஓட்டை ஆயிடுச்சுன்னா நான் தூக்கி போடாமல் அதை ஒரு செடியாக வச்சேன். நான் வந்து அண்ணா கூட பிளாஸ்டிக் கப்பு, இதை பாருங்க கிரைண்டரு எல்லாம் வீணாக போனதை வீணாடிக்காமல் அதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மண் இந்த எருவெல்லாம் கலந்து வச்சு இந்த மாதிரி செடிகளை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அப்படிங்கிறதுனால அது வந்து செடிகளும் நல்லா கலந்துக்குது. இந்த பாத்திரமும் நம்மளுக்கு வீணாக போனாலும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா பயனாக இருக்குது அந்த பாத்திரம். இது வந்து ஃபேண்டா கலர். இதுவும் இந்த பாருங்க, இது வந்து டஸ்ட்பின் வாங்கிட்டு வந்தேன். வெடிச்சிருச்சு கீழே. அதனால அந்த வெடிச்ச இடத்துல ஒரு பிளாஸ்டிக் போட்டு ஒட்டி இந்த ஒட்டியிருக்கேன் பாருங்க. அந்த பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு ஒட்டிட்டு இந்த மாதிரி அடியில் ஹோல் போட்டுட்டு அதுலேயும் இதில் வந்து பன்னீர் ரோஸ் பதியம் போட்டிருக்கேன். இது வந்து ஃபேண்டா கலர் ரோஸு. இது வந்து அனாசி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அந்த மேலே நுனியை இதில் நட்டு வச்சுருக்கேன். அது கிளம்புது. இது கிளம்பி காய்ச்சதுக்கப்புறம் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது இப்போ கிளம்பிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே நான் அந்த புண்ணாக்கு தண்ணியை தான் ஊற்றுறேன். ரொம்ப டீப்பாக எடுக்காதடா, நறுக்கு புடுக்குன்னு இருக்கு.
லெமன் கிராஸ் எலுமிச்சை புல் வாங்கிட்டு வந்து வச்சேன், நல்லா கிளம்பிடுச்சு. இது மாதிரி ஒரு வாட்டி அறுவடை பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது வாட்டி, இப்போ 3 மாதம் ஆகுது அறுவடை பண்ணி. இப்போ ரெண்டாவது வாட்டி இந்த அளவு நல்லா வளர்ந்துருக்கு. நாங்கள் டெய்லி டீ போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது, உடல் ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் அது வந்து இதெல்லாம் நம்ம டெய்லி டீ போட்டு குடிக்கும்போது டீ தூள் போட்டு வடிகட்டிட்டு அதுலேயே சேர்த்து இந்த இலையும் போட்டு பறித்து போட்டு டீ போடுறோம். உடம்பும் வெயிட்லெஸ் ஆயிருக்கு. இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருத்துவ குணம் உள்ள ஒரு நல்ல செடியாக பயன்படுது. முல்லை செடி வந்து நல்லா பூத்துருது. பூத்ததுக்கு அப்புறம் இதை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் பாருங்க நல்லா துளுக்குது. இப்போ துளிர் அடிச்சதுன்னு சொன்னால் அந்த துளிருக்கு துளிர் நிறைய மொக்கு வச்சு பூக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் சந்தன முல்லை. நேற்றே உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இப்போ நேற்றை விட இன்னைக்கு பாருங்க எவ்வளோ நிறைய பூ மொக்கு அரும்பெல்லாம் நிறைய வச்சிருக்கு. எல்லாத்துக்குமே உங்களுக்கு உரமாக நான் இதை தான் கொடுக்குறேன். மாடி தோட்டத்தில் இவ்வளோ செடியும் நான் ஒரு ஓரமாக வச்சு வச்சு எல்லாமே பயிர் பண்ணியிருக்கேன். இந்த முல்லை வந்து நான் வந்து கீழே தரையில் வச்சுருக்கேன். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் கொடியை கொண்டு வந்து செகண்ட் ஃப்ளோரில் சும்மா இருக்கிற கொல்லை பக்கம் கழிக்கிற கழியெல்லாம் கொண்டு வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட்டி அந்த செடியை அப்படியே இழுத்து இழுத்து கட்டி வச்சுட்டு இருக்கேன். இந்த பக்கத்தில் ஒரு கன்று முறிஞ்சு போச்சு, அதை எடுத்து இதில் வச்சேன். அது இந்த அளவு நல்லா பரவிடுச்சு. அதுக்கு சும்மா ஒரு குச்சி அப்படியே நட்டு மாடியில் எப்படி நட்டேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. மாடியில் இங்கே பாருங்க, சாதாரணமாக ஒரு கல்லை வச்சு அது மேலே குச்சி 4 பக்கமும் வச்சு அந்த குச்சியிலேயே கட்டி அந்த கொடியை அதில் ஏற்றிருக்கேன். அப்பப்போ வீணாக போயிடுச்சுன்னா அப்பப்போ எடுத்து கயிறு போட்டு கட்டி சரி பண்ணிக்குவேன். இந்த முல்லை வந்து இந்த கொய்யா செடியிலையும் கிளம்பியிருக்கு பாருங்க, இந்த இதுலேயும் கிளம்பிருக்கு. இப்போ கொய்யாவும் இந்த மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் மொக்கு வைக்கிறது திரும்ப இதை பாருங்க, மொக்கு வச்சிருக்கு. பிஞ்சு 1-2 பிஞ்சு வச்சிருக்கு. அதெல்லாம் நல்லா கொடி ஓடி இருக்கு. அந்தாண்ட செடி வச்சிருக்கேன். இது வந்து செடி வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இதில் வந்து 3 காய் காய்ச்சிருக்கு. 3 காய் காய்ச்சி பறிச்சுட்டேன். நான் வந்து கொஞ்சம் காய் நிறைய காய்க்கும் போது உங்களுக்கு அதோட பூ எப்படி இருக்கும், அந்த காய் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து நிறைய காய்க்கும் போது அதை வீடியோ போடுறேன். இப்போ அந்த செடியெல்லாம் செடிங்கெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு போசாக்கா ஒரு வருஷத்துலன்னு பாருங்க. அது மாதிரி கேசவர்த்தினி இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இதை விட இப்போ நல்லா செடி வளர்ந்து ஒரு வாட்டி அறுவடை பண்ணி தலைக்கு எண்ணெய் காய்ச்சிட்டேன். தலை முடி கொட்டாமல் இருக்குது. இதோட கண்ணு இந்த இதில் கிளம்பிருக்கு, ஒரு 10 கண்ணு போல் இதில் கிளம்பிருக்கு. இதை பாருங்க, நானாக விதை போடல, இந்த செடி வந்து இதில் தாவி இருந்துச்சு. அதில் தான் இப்போ அது எப்படி உழுந்து வேலை முளைச்சதுன்னு தெரியல. இது மாதிரி நிறைய முளைச்சிருக்கு. இதெல்லாமும் தென்னை கொஞ்சம் பெருசாக போய் ஒரு சின்ன சின்ன தொட்டியில் எடுத்து வச்சோம்னா இது மாதிரியே பெருசாக வந்துடும். எண்ணெய் காய்ச்சறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
மாதிரி தொட்டி தான் வாங்கணும் அப்படிங்கிறாம இது மாதிரி வீணாக போன பாத்திரங்களில் மண்ணை கொஞ்சம் வச்சு இது மாதிரி செடிகளை வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கும் இது மாதிரி நான் வந்து இதில் பலனடைஞ்சு சந்தோஷப்படுறாப்புல நீங்களும் அது மாதிரியே பலனடைஞ்சு சந்தோஷப்படலாம். அதில் வந்து தனியாக ஒரு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்குது. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.